ஸோ மது பழக்கம் கூ- கூடவே ஸ்மோக்கிங், இது ரெண்டுமே வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு அது இருந்தால் தான் எங்களால் தூங்க முடியுது அப்படின்வாங்க. அது முற்றிலும் ஒரு தப்பான ஒரு விஷயம். ஆல்கஹால் குடிக்கிறவங்களுக்கு தூங்கினதா அவங்க நினச்சிப்பாங்க. பட் நான் ஒரு ஸ்லீப் டெஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா கண்டிப்பாக அந்த தூக்கம் வந்து ஒரு ஆழ்ந்த தூக்கமோ நல்ல தூக்கமாகவோ இருக்காது. இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு அந்த ஹேங் ஓவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நாளுமே வந்து அந்த ஒரு நல்ல தூங்காத ஒரு ஃபீலிங்கோட கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல், ஒரு ஃபோக்கஸ் பண்ண முடியாமல், ப்ரொடக்டிவிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ அது தூக்கம் வந்து அவங்க நல்லா தூங்குறேன்னு நினச்சிக்கிறது ஒரு மாயை தான். அது நல்ல தூக்கம் கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி கெஃபீன் ஆர் ஸ்மோக்கிங், இது வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி நான் Smoke பண்ணாலோ காஃபி குடித்தாலோ எனக்கு தூக்கத்தை அஃபெக்ட் பண்ணாது, இன்ஃபேக்ட் எனக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு. இதுவும் அதே மாதிரி எனி ஸ்டிமுலண்ட் நம்ம நைட் அதை வந்து யூஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக நம்மளோட தூக்கம் வந்து ஃப்ராக்மெண்டடாக இருக்கும், லைட்டாக இருக்கும். அது ஒரு நல்ல ஆழ்ந்த தூக்கமாக இருக்காது.